நாற்றம் பொறுக்காமல் நாடி வருகிறாரே மாயாண்டி.
என் மாயாண்டி, என் புலையா, ஏன் கூப்பிட்டா என்ன?
ஏ பெரும்புலையா, ஏன் என்னைய கூப்பிட்ட? ஏ மாயாண்டி, உன்னை பிடிச்சு அடைக்க போறேன்.
ஆமா, சிம்முளுக்குள்ள புளிச்சாடா.
என் சிமிழுக்குள்ள நான் பிடிச்சு அடைக்க போறேன்பா.
எப்போ ஏ வலையா?
அடை பெரும்புலையா, உன் சிமிழுக்குள்ள அடைபடணும்.
அம்மா
நான் கேட்கும் பலியெல்லாம் உனக்கு தர முடியுமா?
ஆமையோ.
இப்பமே இந்த மலை விலையில இந்த மாயாண்டிக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்து மாலை சாத்தி ஆறு காலம் பீடம் அர்த்தசாம விட்டு ஏழு காலம் பீடம் ஏமசாம விட்டு அத்தனைக்கு மேலே அப்பா ஏழு பரணு கட்டணும்.
அம்மா ஓட்டு. அம்மா ஓட்டு ஓட்டு. ஆமையோ. எப்பா ஆமா, யாரு பலனு கட்டணும்?
ஏழு பரனுக்கும் ஏழு பலி கொடுக்கணும்.
ஆ, ஏழு பலி கொடுக்கணும்.
ஏடா ஏடா பெரும்புலையா, உன்னுடைய சிமிழுக்குள்ள அடைபட வேணுமானா மலை வேலை தன்னாதியில எனக்கு எட்டாத பீடம் போட்டு ஏணி வைத்த மாலசா
ஐயாயே உள்ளாயே நுவானாயே ஐயாயே வாட்டே திவாலசாத்தி
ஏழு நல்ல பரணு கட்டி
கட்டே
ஏழு பலி கொடுக்கணுமே.
வேளு
சூலாடு ஒரு பரணி, சூலு பண்ணி ஒரு பரன்,
வரணே ஒரு வரணே
பாலாடு ஒரு பரணு, பாலு பண்ணி ஒரு பரன்,
ஒரு வரணே ஒரு வரணே வரணே
செங்கிடா ஒரு பரணு, சேவல் கோழி ஒரு பரன்,
வரணே
ஏழாவது பரணாதில ஏழாவது அப்ப கேட்கும் பலி கொடுக்கணுமே. அடே ஒருத்திக்கு ஒரு மகளா, தாயா தலைமகளும்
ஆயே மகளாயே
தலைப்பிள்ளை சூழியவா, கல்யாணமாகாத எட்டு மாத கர்ப்பிணிய.
புலியாவாயே ஆதவள் இயாயே
ஏ பொலையா, ஒருத்திக்கு ஒரு மகா தவம் இருந்து பிறந்த மகா தலைப்பிள்ளை சூலி கல்யாணமாகாத எட்டு மாத கர்ப்பிணியை எனக்கு பலி கொடுத்தையானா நான் ஆயிரத்தெட்டு சொருபத்துல அரை சொருவம், அதுவும் மூணே முக்கால் நிமிஷம் அடைபடுவேனார்.
வலையா வலையா வலையா. ஆமையோ. ஆமா. ஆனா அம்மா சரதானா சரதானா.
எப்பா ஏ மாயாண்டி, நீ கேட்ட பலியெல்லாம் உனக்கு நான் தருவேன்.
ஏ மாயாண்டி, தருவேன் தருவேன்.
கடைசி கேட்ட பாரு, கல்யாணமாகாத எட்டு மாத கர்ப்பிணிய நான் எங்கப்பா போய் பார்க்க?
அம்மா நான் எந்த காட்டுக்குள்ள போய் பார்க்க என்ன?
ஏ பலையா, மை போட்டு பாரு.
ஏ மை போட்டு பார்க்க பார்க்க
மை போட்டு பார்த்தா மகளை கண்டா.
கண்டா
என் மக சொன்னால அது நீதானா?
நீதானா நீதானா?
ஏ சொடல, என் மகளை இக்கோலம் கண்ட உன்னை நான் சும்மா விட மாட்டேன்.
ஏ வலையா, மாட்டேன் மாட்டேன்.
என் மகளை பலி கொடுத்தாவது, மகளை பலி கொடுத்தாவது மாயாண்டிய பிடிச்சடப்பேன்.
ஏ
சொந்த மகளை பலி
கொடுத்தாலோ
ஏ சுடல ஒன்ன பிடிச்சடப்பேன் என்று காக்காட்சி மலை விலையில் எட்டாத பீடம் போட்டான்.
அழைப்பாயே நம்போட்டு மாலை சாத்தி
ஏணி வைத்த மாலசா எட்டு நாளா நோம்பிருந்து ஏத்தின கும்பம் அது இறக்கான்.
இருந்து பழகுவாமல்
புலையன் கோமரமா ஆடி வாரான்.
ஆ கோமரமா அடிவாராம் பழைய.
ஏழு பரணு கட்டுனா ஏழாவது பரணுல மகளை பலி கொடுக்க வாரா மாந்திரவாதி பெரும்புலையன்.
ஆமையோ ஆமோ.
அவன் எப்படி வாரான் தெரியுமா?
எப்படி எப்படி ஐயா?
போட்ட மாலை கலைய கலையலைய பூசின மஞ்சனையும்
கலையலையா கலையலையா அழியலையா
அழியலையே.
அழியலையா
அவன் ஒத்த பந்தம் கையுமாக ஓடி வாரான் அரண்மனைக்கு.
மாகாயே அழைக்கே
அடகதவை தட்டுதான்.
ஆராயே
அப்பனோட சத்தம் கேட்டு தாழ்கதவை திறக்கா.
கேட்டு காரே
புலையம்பி ஐமுகமா இருக்கான பேய்முகமா இருக்க கண்டு
காரே பாட்டு
பின்னால ஓடுதா.
பின்னால ஓடுதா பின்னால ஓடுதா.
ஏ மகளே மாபிசக்கி, நான் உன் அப்பா வந்திருக்கேன்.
என் மாவிஜய்க்கு அவங்க அப்பா வந்திருக்கம்பா.
உம்மா மலை விலையில ஏ நம்ம மாயாண்டி சுடலைக்கு அங்க ஊட்டு நடக்கு.
மழையில ஜொடலைக்கு ஊட்டு நடக்கு ஊட்டு.
நான் தான் சாமி ஆடி இருக்கேன், அதனால மஞ்சனை பூசியிருக்கேன்.
ஆமா மஞ்சனை பூச்சிருக்கேன்.
நீ உன் கைனால வந்து ஒரு பானை பொங்கல் வையம்மா, நம்ம சொந்த பந்தமெல்லாம் அங்கதான் நிக்கினா.
ஆமா அம்மு ஆமா வரவ மாட்டாயே
மலை விளக்கி அந்த மாபிசைக்கு
காளாயே.
மக மாபிசைக்கு சொல்லுவாளா, மலை விளக்கி நான் வரமாட்டேனப்பா.
ஆமாப்போ மாந்திரவாதி வரமாட்டாங்காளே.
பார்த்தான் மாந்திரவாதி, இவ வரமாட்டேங்கிறாளே, மாயாண்டிக்கு நேரம் தவறி கொடுத்தா ஏத்துக்கிட மாட்டாரே, இவளை எப்படி கூட்டிட்டு போவ?
மாட்டாரு மாட்டாரு. எப்படி மைய எடுத்தான்,
மையெடுத்தான், தலையை தடவுத மாதிரி இழுவிட்டான்.
லேசா இழுவிட்டான்.
இமையில அப்பா மலை விலையில ஆயிரம் பேர் கூட்டங்கள் நிற்பாங்களே, நான் இப்படியே வந்தா உனக்குத்தானே அவமானம் அப்பா, கொஞ்சம் பொறு, நான் அலங்காரம் செஞ்சுட்டு வாரேன்.
அம்மா ஏ அப்போ அம்மா ஆமாப்பா ஆமாப்பா போரே போரே. ஐயாப்பா அலங்காரம்
பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்ட,
பழைய சேலை கட்டட்டுமா பட்டு சேலை கட்டட்டுமா
எப்பா பட்டு சேலை கட்டட்டுமா பழைய சேலை கட்டட்டுமா?
ட்டுமா பழைய சேலை கட்டட்டுமா பட்டு சேலை கட்டட்டுமா?
நான் தங்க நகை பூட்டட்டுமா?
ஆமா சொல்லு. ஆ பூட்டட்டுமா?
தங்க நகை பூட்டட்டுமா?
ஆ பூட்டட்டுமா?
பூட்டட்டுமா?
ஏ பூட்டட்டுமா?
பூட்டட்டுமா? சரப்பொலிகள் மாட்டட்டுமா?
மாட்டட்டுமா?
சரப்பொலியும் மாட்டட்டுமா?
மாட்டட்டுமா? மாட்டட்டுமா? மாட்டட்டுமா? ஆ பூட்டட்டுமா?
ஆமாப்பா பூட்டட்டுமா?
ஏ பூட்டட்டுமா?
எப்பா சரப்பொலிய மாட்டட்டுமா? அந்த புலைய மக சொன்ன போது பெரும் புலைய
போல யாரு சொல்வான்? பழையமாக சொன்ன போது பெரு போல யாரு சொல்வான்?
இன்னும் கொஞ்ச நேரத்துக்குள்ள சாவ போறாளே,
சாவ போறாள இவளுக்கு ஏன் இந்த வேஷம்லாம், இந்த அலங்காரம், இந்த ஓடை, இந்த ஆமா நவ என் மாமிசைக்கு
இவளுக்கு ஏன் இந்த அலங்காரம்? மகளே மாவிசைக்கு பட்டு சேலை கட்ட வேண்டாம், பழைய சேலை கட்டிக்கம்மா.
பட்டு சேலை கட்ட வேண்டாம், பழைய கட்டிக்கோமா.
நீ தங்க நகை பூட்ட வேண்டாம், தங்க நகை போண்டாமம்மா, வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, தன்னழகே போதும் அம்மா, உன் தன்னழகே போதும் அம்மா,
ஆமா சொல்லு. ஆ பூட்ட வேண்டாம், வேண்டாம் அம்மா, வேண்டாம் அம்மா, அம்மா போதும் அம்மா, போதும் அம்மா, போதும் அம்மா, ஆ வேண்டாம் அம்மா, வேணாம்மா, தண்ணியில போதும் அம்மா, போதும்.
வேண்டாம் வேண்டாம். அந்த புலைய மகள் சொன்ன போது,
அது அம்மா
அம்மா கல்லறைக்கு மிஞ்சிடலாம், கண்திஷ்டிக்கு மிஞ்ச முடியாது.
ஆமா மிஞ்சே முடியாது.
நோயிலேயே கொடிய நோய் கண்திஷ்டி தான்.
ஆமா கந்துட்டி
கல்லை கொண்டு எரிஞ்சாலும் காய மறைஞ்சிரும், கண்ணால அடிச்சு அது மறையுமா?
மறையாது மறையாது.
ஆ அதனாலே உன் தன்னழகு போது மகளே என்று தண்டியலை உண்டு செய்து மலவிளைக்கு அழைத்து வந்தார்.
ஆமா மகளே. அம்மா ஆமையா.
மலவிளையிலே வந்து, மகளே மாபிசக்கி அந்தா பாரு, நம்ம மாயாண்டி சுடலைக்கு முன்னால ஏழு பரண் போட்டிருக்கேன், அதுல ஏழாவது பரணு அம்மா உனக்கு தான்.
ஏ மாவிஜய்க்கு அந்த வார் ஆ ஏழு பரனு போட்டிருக்க. ஆமா ஏழாவது பரனு எனக்கு தானா
மலவிளைக்கு அழைத்து வந்து இந்த ஏழாவது பரணு மகளே உனக்குத்தான் அம்மா.
அம்மா? ஏ அம்மோ அம்மா உனக்கு கூட்ட வைக்கே பிடிக்காது.
நீ கர்ப்பிணி பெண்ணால் கூட்ட வெக்க உனக்கு பிடிக்காது, அதனால ஏழாவது பரல நீ உட்கார்ந்துக்கிடாத, படுத்துக்கோ, மாயாண்டி பார்வை உன் மேல பற்றக்கூடாது என்று மகளை படுக்க வைத்தான்.
ஆமா படுத்துக்கோ படுத்துக்கோ, பற்றே கூடாது. ஆமா
கத்தால நாறு கருங்கொடி நாறு நல்லா கிழிச்சு தீயில வாட்டி வச்சிருக்கான்.
ஆமா ரெடியா வச்சிருக்கான்.
கைகாலை பிடித்தா நாலு பரணு தூண்லையும் பிடிச்சு கட்டினான்.
சார் நான் இறுக்கி கட்டிட்டான் சாப்புன்னு.
தலைமுடிய கோதி வவுந்தாமலியா மைய அழிஞ்சு போச்சு.
அம்மா மைய அழிஞ்சு போச்சு போச்சா.
பரன்ல சுத்தனா மாவிசைக்கு தன் ஓர்மை வருது.
வந்தாச்சு வந்தாச்சு.
ஏ சண்டாள புலையா, இந்த மாயாண்டி சுடலைக்கு எந்த கப்பா பெரும்புலையா,
ஏ புலையா தொடலைக்கு புலையா
ஏ சண்டாள புலையனவன்
எனக்காயே
எப்பா பெற்றெடுத்த அருமை என்ன, பேரு வைத்த நேத்திய வளர்த்த அருமைய வைத்திருந்த மாவாவி சண்டாளா ஏ பொலையா, இந்த மாயாண்டி கோவிலுக்கு மாசி கிடைய வளர்த்தாயோ, சுடலையுட கோவிலுக்கு சுடலையுட என்னை சூலாட வளர்த்தாயோ.
என்னாயே நேத்தி என்னாயே அருமை என்னாயே நேத்தி என்னாயே தாயே. ஏ பொலையா பொலையா இருக்கு என்ன வளர்த்தாயே இருக்கு கோயிலுக்கு சுடலையோட அடைய என்ன வளது
ஏன் கட்டைய வித்து விடு, கையெடுத்து கும்பிடு, எந்த கப்ப சண்டாளா என்ன பெற்ற மாதாவோ.
கும்பிடுதாயே ஆளாயே ஆவோ
நான் கருவாச்ச நிற்கும் போது நேரம் தவறுதடா, என்ன அப்பனும் பிள்ளையும் ஒப்பார் வச்சுக்கிட்டு இருக்கியேனா.
மாதே. அம்மா விடாதா என்ன எந்த நேரம் ஒப்பார் சத்தம் போலைய
அவன் பார்த்தான் பெரும்புலையன், மாயாண்டிக்கு நேரம் தவறி கொடுத்தா ஏத்துக்கிட மாட்டாரு.
ஒரு விட்டு கேட்க மாட்டாரு.
கோபம் கொண்ட பெரும்புள்ளைய கொலக்கத்தி கையில் எடுத்தான்.
கோபம் கொண்ட பெருமூலைய கொலை கத்தி கையில எடுத்தா மாவுதான மணிக்கொள்ளாத உருவுதான மாலையாக போடுதான
மக மார்வதைய வவருதான மணிக்குடல உருவுதான மாலையாக போடுதானே ஈரக்கொலை தாமரக்கா இலையிலே எடுத்து வைத்தான்.
ஈரக்கோல ராமரக்கா. ஆமா துடுக்கி.
அந்த ஈரக்கொலை துடுக்கி, ஏ மாயாண்டி, ஏ மாவடிக்கால் தோப்பு சுடல, என்ன நீ கேட்ட பலி?
ஆமா ஈரக்கோல துடுக்கான். என்ன என்ன ஏ சுடலா என்ன அப்படி
ஈரக்கொலை என்ன சொல்லுது?
என்ன சொல்லுது?
அடே பெரும்புலையா, பெத்த மகடா இரத்த வாடை, ஒத்த மகனும் பாராமல் பலி கொடுத்தாயே சண்டாளப்பாவி.
ஏ கொலையா ஆமு ஏ பாவி.
என் உயிர் இப்பம் போனாலும் எட்டாம் பூசை அன்று உன் தலை ஆணை காலால அருந்து போகுமடா.
அம்மா ஆமாப்போ
உனக்கு கொல்லி வைக்க குழந்தையற்று நீ இருக்கும் இடமெல்லாம் இண்டு எசங்கு கள்ளி கத்தாழை முளைக்குமடா.
ஆமோ ஆமாப்போ ஆமாவாதி கொடுத்தாள மாந்திரவாதி பெருமூலையா ஆயாண்டி சுடலைக்குத்தா மாவிசைக்கு பெண்ணாவள மாவூச போடுதாரா ஈரக்கோல தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுதாளா
சாபமது கொடுக்கால மாந்திரவாதி பெரும்புலைய ஏ மாயாண்டி சுடலைக்குத்தான் மாவிசைக்கு பெண்ணவள பாபூச போடுவாராம். ஈரக்கொலை தாமரக்கா எடுத்து ஏப்பம் போடுதாரே மாயாண்டி சுடல ஐயா, ஏடா ஏடா பெரும்புலையா, எனக்கு எண்ணி எட்டு நாளைக்குள்ள எட்டாம் பூசை அன்றைக்குத்தான் ஆணை பலி கொடுக்கணுமே,
மாயாண்டி சுடல ஐயா யாடா யாடா பெரும்போலையா இன்னும் எட்டு நாளைக்குள்ள எட்டாம் பூஜை அன்னைக்கு தான் நம்ம கொடுக்கணுமா நம்ம கொடுக்கணுமா
நீ கொடுக்கணுமே. இந்த ஆண்டவன் சுடலை மாயாண்டிக்கு
ஆனை போலே கொடுக்கணுமா கொடுக்கணுமா
அப்படி எட்டாம் பூசை அன்று எனக்கு யானை பலி வேணும் என்று ஆயிரத்தெட்டு சொரூபத்திலே அரை சொரூபத்தை எடுத்து மூணே முக்கால் நிமிஷம் அடைத்தான் சிமிழுக்குள்ள.
ஆமா. அமையா
சிமிழுக்குள்ள அடைபட்டது உண்மையா பொய்யா என்று பார்க்க வேண்டும் என்று நீலகண்டன் கசத்திலே போட்டான்.
என்று அம்மா
ஏற்றி மீன் ஏறுவதை போல் நீந்தி வருகிறார் மாயாண்டி.
மாயாண்டி மாயாண்டி சுடலை
தொலைந்தான் சுடலை என்று சிமிழை நீலகண்டன் கசத்திலே போட்டுவிட்டு அரண்மனைக்கு புறப்பட்டு வருகிறான்.
ஆமா ஆமையா.
புலக்கொடி அப்பம்பாக தண்ணிக்கு போறான்.
ஆமா, தண்ணிக்கு போறா.
அந்த நீலகண்டன் கசத்திலே தண்ணீரை கோதும் பொழுது அந்த தண்ணீர் குடத்துக்குள்ள சிமிழும் சேர்ந்து வருகிறது.
அம்மா ஆமா, சிமிழ் சேர்ந்து வருது.
அது புலச்சிக்கு தெரியாது.
தெரியாதுல.
அரண்மனையிலே வந்து குடத்தை இறக்கினார்.
அம்மா
மூணே முக்கால் நிமிஷம் முடிந்து போச்சு.
போச்சு.
சிமிழை விட்டு தெரித்தார்.
அம்மா
புலையன் செவிட்டுல ஓங்கி ஒரு அடி.
ஒரே அடி.
என்ன என்ன பிடிச்சு அடைச்சிட்டோங்கிற உறக்கமா உனக்கு?
உனக்கு உறக்கமா அப்படி?
ஏ விரும்பலையா?
ஏ பொலையா
எட்டாம் பூசை அன்று எனக்கு யானை பலி கொடுக்கலாம் அவனே, உன்ன நான் பலி போடுவேனா?
மவன. ஆமா சரிதானே.
மறு வெள்ளிக்கிழமை மலவிளையிலே காத்திருந்தான்.
ஆமையோ.
அவன் கொட்டாரக்கரை அரச மன்ன ராமராஜா பட்டத்து யானையை அலங்கரித்து அப்படியே பவனி வந்து கொண்டிருக்கிறார்.
அம்மா அலங்கரித்து ஆமா
நடந்து வந்த யானையை கண்டான் மாந்திரவாதி புலையன்.
பழைய பழைய.
மைய சுண்டினான்.
அம்மா
நாலு காலும் முடமாச்சு யானைக்கு.
யானைக்கு யானைக்கு.
இதை அறிந்தார் அரச மன்னன்.
அம்மா
நாமல் யானையவே பலி கொடுத்தானா மாயாண்டிக்கு?
மாயாண்டிக்கு.
உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் செய்த பாவி இவன், தக்க தண்டனை நாம் கொடுத்தாக வேண்டும்.
இவன் இவன் கண்டிப்பா கொடுக்கணும்.
அழைத்து வாருங்கள் மறு யானையை.
யானை ஆமாசாமி
மறு யானையை கொண்டு வந்து ஆளை குழிய வெட்டி அதிலே புலையனை இறக்கி கழுத்தளவு மணலை குமித்தார்.
இறக்கி ஆமையோ.
ஆணை காலால எத்த சொன்னார்.
அம்மா ஆ ஓடுது ஓடுது துண்டா
புலையன் தலை துண்ட ஓடுகின்றது. மாயாண்டிக்கு அபயம், சுடலைக்கு அபாயம் என்று ஓட, ஏ விரும்புலையா, உன் உயிர் போகும்போது என் பெயரை நீ சொன்னதினால நீ பூலோகம் எங்கிருந்தாலும் புலமாட சாமியாக அமர்ந்திருப்பாய் என்று உன் மனைவி புலமாடத்தி உன் மகா மாபிசைக்கு நான் மாபூசை போட்டதால நான் எங்கெங்க இருந்தாலும் என் பக்கத்துல உன் மகா மாபிசைக்கும் அங்கே ஒரு நிலையை உண்டப்பா என்று மாயா ஆண்டி வரம் கொடுத்து அந்த கொள்ளையிட்ட புலையனையே குடியறுத்து வாராரே.
ஓட. ஏ பொலையா. அம்மா ஆமையோ. ஆமோ. ஆமா ஆமையா. இருந்தாலும் ஆமா உண்டு உண்டு. ஆமையோ. கொள்ளையிட்ட கொலையனைத்தா குடியரத்து வாராரே.
களவு செய்த புலையனையே கருவறுத்து வருவாரா.
களவு செய்த கொலையனையோ கருவறுத்து வருவாரா.
வந்தம்புனால் ஊரு விட்டு கொட்டார கரை கடந்து வாராரே மாயாண்டி.
அந்த ஊழல் ஊற விட்டு கொட்டார கரை கடந்து வாராரே மாயாண்டி.
மாயாண்டி சுடலை ஐயா எங்க எங்க போவோம் என்று நேர சிவலப்பெரி தன்னாதியில முதல் நிலையமாத வாங்கியல்லோ குற்றாலம் தீர்த்தமாடி குற்றால நாதரையும்.
மாயாண்டி சொல்ல ஐயா எங்க எங்க போவோம் என்று இவள பேரு தன்னாதீன நிலையமேற வாங்கியல்லோ. குற்றாலம் சித்தமாடு குற்ற.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.